Hi, இன்னொரு எபிசோட் அண்ட் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஸோ இன்றைக்கு நான் செய்ய போகிறது வந்து Pork Tenderloin, Pork Filet. இப்படி வேண்டிக் கொள்ளுவோம். Pork Filet ஃபேட் ஹீட் ஒன்றும் இருக்காது, கொஞ்சம் நர்வ்ஸ் தான் இருக்கும். அதை க்ளீன் பண்ணி எடுப்போம். அதுக்கு இதுக்கு சைட்டாக வந்து சோஸ் வந்து முதல் red wine red wine sauce செய்ய போகிறோம். ரியல் ரெட் வைன் சோஸ். சைட்டாக சலாட்டும் வரப்போது, சிமோல் சலாட், ஸ்பெஷல் சலாட். அதோடு சேர்த்து rosemary potatoes potatoes rosemary potatoes எப்படி செய்கிறதுனதே நான் காட்டுறேன். இந்த சைஸில் ஒரு உங்களோட ஃபிங்கருன்ற சைஸில் கொஞ்சம் திக்காக வெட்டி கொள்ளுவோம் இந்த ஃபீலட்டை. இந்த ஃபீலட் வந்து லைக் அ சாஃப்டான Meat. எந்த மிருகத்திலையும் ஃபீலட் வந்து சாஃப்டான Meat. இப்படி ஒரு அகலமாக வெட்டி எடுத்துக்கொள்வோம். பாருங்கள், இன்னொரு பீஸ் வெட்டி காட்டுறேன். ஓகே, இந்த சைஸில் கட் பண்ணிக்கொள்ளுங்க. Each person two piece something. ஆனால் எடுத்துட்டு எப்படி இப்படி குத்தி வச்சுக்கொண்டு லைட்டாக புஷ் பண்ணிவிட்டு ஈக்கிலன் இருந்தால் ஈக்கில குத்துங்க. எல்லாத்துக்கும் இப்படி ஈக்கில குத்துங்க. இதில் வச்சு செய்து கொள்ளுங்க. மரினேஷன் சால்ட் அண்ட் பெப்பர். ஏன் சால்ட் அண்ட் பெப்பர்னு சொல்கிறேன்? வேறு ஹெவி ஹெவி ஒர்க் ஒன்றும் செய்யாதீங்க. ஏன்னா சோஸ் வந்து இது இந்த ரெட் வைன் சோஸ் வந்து சரியான ஹார்டான சோஸ். அதுக்குள்ளே எல்லாம் வரும், உரைப்பு கிரைப்பு எல்லாம் எங்களுக்கு தேவையான முழு சாமானும் பொருளும் அதுக்கு வரும். அதாவது உரைப்புகள் எல்லாம். Just salt and pepper. Okay, இறைச்சியை குக் பண்ணுறது முதல் எங்களோட சைட் பொட்டேட்டோஸ் பொட்டேட்டோஸ் இந்த பொட்டேட்டோஸ் குக் பண்ணுவோம். அதை நாங்கள் முதல் கட் பண்ணிக்கொள்வோம். கட் பண்ணிக்கொள்வோம். சரியான மெல்லிச மெல்லிச டயஸ். ஓகே, பொட்டேட்டோஸ் இந்த சைஸில் டயஸ் பண்ணி வெட்டி எடுக்கும். வெட்டி எடுத்துட்டு ஜஸ்ட் வாட்டரை விட்டுட்டு சால்ட்டை போட்டு, தனியாக சால்ட் மட்டும்தான் போட்டு ஒருக்கா குக் பண்ணி எடுங்க. முக்கா பங்கு முக்கா பங்கு. ஓகே, இப்படி ஒருக்கா குக் பண்ணி எடுங்க எல்லாம் இந்த ஃபீலட் போக் ஃபீலட்டை இப்படி நைஸாக ஸ்லோவாக விட்டு குக் பண்ணி எடுங்க. No rushing, no fast. Okay, இப்படி வடிவாக டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, Meat எல்லாம் டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். எதுக்கும் ஒருக்கா இன்னும் கொஞ்சம் Cooking இருக்குது. ஒருக்கா ஒரு இதுக்குள்ள வச்சு கீப் பண்ணுங்க. எங்கேயாவது ஓமில், ஏன்னா சோஸ் சோஸை ரெடி பண்ணிட்டு நாங்கள் வருவோம். ஓகே, இது வந்து ரெட் வைன் சோஸ். இதுக்குள்ள ரெட் வைன், டெமி கிளாஸ், எல்லா ஹெர்ப்ஸும், ரோஸ்மரி, பே லீஃப், தைம் எல்லாம் போட்டு முதல் இப்படி குக் பண்ண வைங்க. அப்புறம் நாங்கள் வடிகட்டுறது முதல் குக் பண்ணணும்.
ஆ ஸோ இதில் மெயின் வந்து இதில் ரெட் வைன் தான். ரெட் வைன் நல்லா திக்காக வரணும். இப்போ குக் பண்ண விட்டுருக்குறேன். இது இந்த மீட்டுக்கு வரப்போது இந்த சோஸா ரெட் வைன். ஓகே, போய் ஒயிலை விட்டு ஒனியனை போடணும். ஷலட் ஷலட் ஆனியன் இருந்தால், அதாவது யங் ஆனியன் இருந்தால் போட்டு சோஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி இதை சோஸ் செய்கிற இந்த மீட்டுக்கு இதோட சேர்த்து கொஞ்சம் கார்லிக்கை போட்டுக்கொள்ளுங்க. கார்லிக் கணக்கையில் எல்லாம் ஒரு கொஞ்சம், இல்லை இதெல்லாம் கண்ணுக்கு பிறகு தெரியாது. நான் ஆல்ரெடி குக் பண்ணி வச்சிருக்கிற சோஸ் ஹெர்ப்ஸ் எல்லாம் போட்டு குக் பண்ணினேன். அந்த சோஸை இதுக்குள்ள முதல் விட்டுக்கொள்ளுங்க. ரெட் வைன், இன்னும் கொஞ்சம் ரெட் வைனை விடுங்க. ரெட் வைன் இது வந்து நான் எடுத்த வைன் வந்து பர்லோ பர்லோ இத்தாலியன் வைன். ஸோ நல்ல வைன் யூஸ் பண்ணுங்க. அந்த ஹார்டான வைன் யூஸ் பண்ணி பாருங்க. ஓகே, உருளைக்கிழங்கு சேம் டைம் உருளைக்கிழங்கும் அவிஞ்சிட்டுது. இப்போ நான் இதை ஃபில்டர் பண்ண போகிறேன். இதோட சேர்த்து இவ்வளோ போட்டு நான் ஸோ எல்லாம் என்ன போட்டதோ எல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன் ஆல்ரெடி. இதோட சேர்த்து இப்போ ஃபினிஷ் பண்ண போகிறேன். கொஞ்சம் பாபிக்யூ பாபிக்யூ சோஸ் ஒரு கொஞ்சம், இப்போ அதுக்கப்புறம் இனிக்க வலிக்கிடணும். அதோட சேர்த்து இன்னும் கொஞ்சம் பிளாக் பெப்பர் போட்டுக்கொள்ளுங்க. ஒரு இதெல்லாம் ஃபைன் பண்ணுற சாமான், அதாவது ஃபினிஷ் பண்ண செய்கிறது. கொஞ்சம் சோயா சோஸ் ஒரு கொஞ்சம் டூ ட்ராப்ஸ் த்ரீ ட்ராப்ஸ் போட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இப்போ நாங்கள் இந்த சோஸை இப்போ நாங்கள் ஃபில்டர் பண்ண போகிறோம் திருப்பி, ஏன்னா அதுக்கு இருக்கிற ஒன்றும் வரக்கூடாது கையில் வாயில். ஓகே, இப்போ இந்த சோஸை நான் வடித்து கொஞ்சம் தாங்கால வச்சுட்டேன். இந்த மிச்ச சோஸுக்குள்ள இந்த மீட்டை இருக்கா அவனுக்கு இருந்து எடுத்து இப்படி வையுங்க. இப்போ அவனுக்கு இருந்து எடுத்துக்கேன், ஏன்னா அந்த ஃப்ளேவர் அதுக்கு போகணுக்காண்டி. Okay, potatoes is ready. Cook பண்ணி சிக் பண்ணி எடுத்துக்கேன். இப்போ வேற நாங்கள் இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணுறதுக்கு முதல் போட்டுக்கொள்ளுங்க கொஞ்சம் கார்லிக்கை கார்லிக்கோட சேர்த்து கொஞ்சம் ரோஸ் ரோஸ்மரி ஃப்ரெஷ் இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுங்க, இல்லை காஞ்சது இருக்குது காஞ்ச ரோஸ்மரி என்ன பர்ஃப்யூமுக்காண்டி பிளாக் பெப்பர் கொஞ்சம். பொட்டேட்டோஸ் எடுத்து சாப்பிட்டு பாருங்க, சால்ட்டு காணுமோ உண்டு. சால்ட் காணாட்டி சால்ட் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு முதல்ல இருக்கா மிக்ஸ் பண்ணுங்க லைட்டாக. நீங்கள் நார்மலாக நார்மலாக போடுறது பப்ரிக்கா பவுடர், நாங்கள் போடுறோம் செத்த மிளகாய் தூள், செத்த மிளகாய் தனி மிளகாய் நொட்டங்கடை கறித்தூள், செத்த மிளகாய் தூளை போடுங்க. கொஞ்சம் உரைப்புக்காண்டி போடுங்க. போட்டுட்டு கையோட அப்படியே கொஞ்சம் ரஸ் ரஸ்க் தூள், அதாவது பிரெட் பிரெட்டை தூக்கி கொள்ளுங்க கொஞ்சத்தை.
போட்டு மிக்ஸ் பண்ணுங்க அப்படியே. ஓகே, பொட்டேட்டோஸ் ஃப்ரை பண்ணுறேன். ஃப்ரை பண்ணி இதையும் எடுத்துக்கொள்வோம். இதான் ஃபினிஷிங் பொட்டேட்டோஸுக்கு. நான் உங்களுக்கு சொன்னேன் அந்த பிளேட்டுக்கு இப்போ நான் செய்ய போகிற அந்த Meat பிளேட்டுக்கு சலாட்டும் அதே பிளேட்லேயே வச்சு செய்ய போகிறேன். இல்லை ஈஸி, புரிம்பா புரிம்பா பிளேட்டில் வைக்காம சிம்பிள் சலாட் தான். ஓகே, இது பொக்கச்சினி சீஸ், உங்களுக்கு தெரியும், மொசரெல்லா, செரி செரி டொமேட்டோஸ், கொஞ்சம் ரொமைன்ஸ் லீவ்ஸ், ரெட் சிக்கோரே, இதுவும் அதே லீவ்ஸ் தான், ரோட் ரெட் சிக்கு சிக்கோரே. இது இது ரெண்டையும் லைட்டாக ஒரு ஒருக்கா சீசனிங் செய்து கொள்ளுங்க. சால்ட், பெப்பர், பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுங்க, கொஞ்சம் ஒலிவ் ஆயில் விட்டுக்கொள்ளுங்க லைட்டாக, கொஞ்சம் பேசில் இலை, பேசில் இலையே. ஓகே, இந்த சலாட்டுக்கு கொஞ்சம் வினிகிரேட் தேவை, போட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சம் பல்சாமிக் பல்சாமிக் வினிகிரேட் கிளாஸ், கொஞ்சம் ஒலிவ் ஆயில், ஒரு சொட்டு சொட்டு தான், கொஞ்சம் ஒலிவ் ஆயில் விட்டுக்கொள்ளுங்க. ஒரு ஒரு கொஞ்சம் தேசிக்காய் புளி விட்டுக்கொள்ளுங்க. பெப்பர், லிட்டில் பிட் சால்ட், அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, சலாட்டை முதல்ல ரெடி பண்ணுவோம். Meat ஹாட் Food வைக்கிறதுக்கு முதல் கொளுத்தி சேம் டைம் வச்சுக்கொள்ளுங்க. சிக்கோரேனோ வச்சுட்டு நாங்கள் செய்து வச்ச அந்த பொக்கச்சினி பொக்கச்சினி சலாட்டை இப்படி வச்சுக்கொள்ளுங்க. கையோட நான் செய்து வச்சிருக்கிற அந்த சோஸ், இந்த வினிகிரேட், இந்த வினிகரேட்டை கொஞ்சம் லைட்டாக அந்த இலைகளுக்கு மேலே, எல்லா இலைக்கும் மேலே, இந்த இலைக்கு மேலே லைட்டாக விட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சம் ஒனியனை நைஸாக ஜூலியன் டைப்பில் வெட்டின ஒனியனை கொஞ்சம் இதை போட்டுக்கொள்ளுங்க. ஓகே, சர்விங் ஹாட் Food விட்டுக்கொள்ளுங்க. சோஸை நீங்கள் உங்களோட டோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற மீட்டை போடுங்க போடுங்க. ஓகே, அதுக்கு மேலேயும் லைட்டாக லிட்டில் பிட் லிட்டில் பிட் கணக்கையில் ஒரு கொஞ்சம் ரெட் வைன் சோஸ் விட்டுட்டு அப்படியே கையோட போட்டுருங்க. ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற கொஞ்சம் பொட்டேட்டோஸ், கணக்கையில் ஒரு கொஞ்சம் பொட்டேட்டோஸ். வேறு டெக்கரேஷன் தேவையில்லை. ஒர்க் இவ்வளோ தான், இவ்வளோ தான் ஒர்க். இதுக்கு மேலே இதுக்கு மேலே நாங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை.
ஓகே, இவ்வளோதான் வேலை. கொஞ்சம் ஹார்ட் மெனு தான். ஹார்ட் டேக் டைம் எடுத்து ஒரு வீக்கெண்டில் செய்கிற செய்கிறதுக்கு ஓகே. விசிட்டர்ஸ் பிரேக்கில் நைஸ் மெனு ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டை ட்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு காமெண்ட்ஸ் எழுதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதை மறக்காதீங்க, லைக் பண்ணுறதை மறக்காதீங்க. Thank you so much. Bye.